இந்த அளவுக்குல இருக்குடா அந்த அந்த இதுக்கு இருக்கும் நல்ல சாட்டியான உயரமான ஆள் அவர்.
அந்த உயரத்துக்கோ? ஸோ இதுக்குள்ளெல்லாம் வந்திருக்கேனே.
அதான் இப்போ வேலியை அடைச்சேன்னு
அப்போ அதுகளுக்கு இந்த வேலியெல்லாம் வந்து குத்தி ஒன்றும் செய்யற இல்லையா? இங்கே பாருங்க விளையாட்டு. அப்பா இந்த ஒரு கம்பி, ரெண்டு கம்பி, மூணு கம்பியில கதை சரி. இந்த பனம்பழத்துற மனத்துக்கு தான் வந்திருக்காது.
எனக்கு எடுத்து இந்த பனம்பழம் மணந்தே இப்போ எவ்வளவு தூக்கி அங்கால வீசுனேன். எனக்கு அந்த அவசரத்தில் உடம்பு பூரா நடுங்குது. அந்த அவையோட நம்பர் எடுத்துக்கொள்ள முடியாமல் போச்சு. கொஞ்சம் யார் வந்தாலும் எது பட்டிருந்தா அடித்தான் பட்டிருக்கணும். காரணம் என்னென்னா இந்த முகமாக தானே திரும்பி நின்று தெற்கு முகமாக.
ஆ இப்படி.
அப்போ ஆறு வந்து கலைக்கக்கூடிய பருவம் இல்லை. ஒன்று பின்னால் கலைச்சா அந்த கம்பிகள் உடையும், அதால் போக மாட்டார்.
ஆ வளவுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ இது நாள் வரைக்கும் இப்படி வளவுக்குள்ளே வந்திருக்காங்க. வேலி அடிச்சுட்டு வரவே இல்லை.
ஒரு நாளும் வந்ததில்லை. நாய் குலைக்க ஏன் நாய் தெற்கு பக்கமாக பார்த்து குலைக்குதுன்னு பிறகு பனையடி அப்படி பார்க்குறேன். அந்த பனை சந்துக்கு இருந்து அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த பனையில் அரைவாசி வரும் யானை.
பட் அவங்களுக்கு இந்த வேலியை தாண்டி இனிமேல் வந்து ஜான வேலி தான் வந்து சரி வரும் போல இருக்கு. என்ன பாட்டி?
ஓ
Welcome to RJ with KJ. Okay, என்னென்னு சொன்னால் உண்மையில் முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து நாங்கள் இப்போ பேச போகிறோம். அதாவது வந்து பாட்டிக்கு நம்ம வேலி அடித்து கொடுத்துருந்தது வந்து தெரியும் உங்களுக்கு. பட் அவங்களுக்கு இந்த வேலியை தாண்டி இனிமேல் வந்து ஜான வேலி தான் வந்து சரி வரும் போல இருக்குது. ஏன்னா பாட்டி இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியில் வரல.
ஓ
பயங்கர காய்ச்சலாம். நைட்டெலாம் வந்து கால் பண்ணிவிட்டு காலையிலையும் ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. என்ன நடந்துன்ற சொல்கிறீங்களா?
நாங்கள் யசோமாவோட காய்ச்சிக்கிட்டு இருந்துட்டு நாய் குலைக்க ஏன் நாய் தெற்கு பக்கமாக பார்த்து குலைக்குதுன்னு பிறகு பனையடி அப்படி பார்க்குறேன்.
ம்
அந்த பனை சந்துக்கு இருந்து அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த பனையில் அரைவாசி வரும் யானை.
அப்படியே போய் பார்ப்போம் அவடத்துக்கு. இப்படி வாங்க பார்ப்போம்.
அப்போ நான் பிறகு எடுத்தது யாருக்கு? எங்களோட போஸ்ட் மாஸ்டருக்கு. இந்த நம்பர் வேலை செய்யலை எனக்கு.
இங்கே உள்ளவருக்கா?
அந்த பக்கத்து வீட்டு நம்பர் வேலை செய்யலை, எடுக்க அதிர்ச்சி எனக்கு.
ஆஹா.
பிறகு அவர் சொன்னார், அம்மா இது நீங்கள் மாறி எனக்கு எடுத்துட்டீங்கன்னுட்டு. பிறகு அதை கையை விட்டுட்டு பிறகு அதுக நான் சத்தம் போட்டதை பார்த்து அதுக தான் திருப்பி எனக்கு எடுத்து இந்த பனம்பழம் மணந்தே இப்போ எவ்வளவு தூக்கி அங்கால வீசுனேன்.
இந்த பணம் பழுத்துற மனத்துக்கு தான் வந்திருக்காது. அப்போ இப்போ கால் தடம்லாம்
கால் தடம் இங்கே
இந்த இருக்கிறது என்ன?
மழைக்கு மொதல் அதை தான் வந்துட்டார்.
ஆஹா. எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அது?
இந்த அளவுக்குல இருக்குடா அந்த அந்த இதுக்கு இருக்கும் நல்ல சாட்டியான உயரமான ஆள் அவர்.
அந்த உயரத்துக்கோ? ஸோ இதுக்குள்ளெல்லாம் வந்திருக்கேனே.
அதான் இப்போ வேலியை அடைச்சேன்னு.
அப்போ அதுகளுக்கு இந்த வேலியெல்லாம் வந்து குத்தி ஒன்றும் செய்யற இல்லையா? இங்கே பாருங்க விளையாட்டு. அப்பா இந்த ஒரு கம்பி, ரெண்டு கம்பி, மூணு கம்பியில கதை சரி.
ம்
இங்கே வரும் விளையாட்டு பழத வெளியால் நடந்தீங்க, வெளியால் சாப்பிட்டு போயிருக்குன்னு.
வெளியால் கிடந்திருக்கு.
அப்போ இந்த மரம் இருக்கிறது ஆபத்து.
மரத்தை தான் நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். மரம் எனக்கு தேவையில்லை, எனக்கு என்னத்துக்கு பனை மரம், நான் அதை வெட்டுவோங்கிறத தான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
3 கம்பியில் பிரதர் 4 பட்டு அடிச்சிருக்கு, 4 கட்டு தான் பிஞ்சிருக்கு. பாட்டி பிஞ்சு இருந்ததை தான் சும்மா எடுத்து இப்போ கட்டி வச்சிருக்கா.
ஓ
இது
சரி, இல்லை இல்லை, கீழ்கம்பி 4 பட்டு சரி வருது, வந்து 4 பட்டு இருக்கு. ஆனால் பிச்சது வந்து 3 தான் பிச்சிருக்கு.
ம்
கீழே இருக்கிறது வந்து பீவாடல.
என்ன
இங்கே வரும். இப்போ இந்த காட்டுக்குள்ளேயே அப்போ கிடக்கும் அது.
இந்த காட்டுக்கு தான் நாங்கள் விறகுக்கு போகிறதுக்கு அங்கால கிடந்து இந்த மழை தானே, மழை உள்ளுக்கு நுழம்பு கடினா அவர் இருக்க மாட்டார்.
ஆ சரி, இந்த கம்பி குத்துறது வலிக்காததுக்கு நுழம்பு குத்தி வலிக்குமா?
நுழம்பு காதடியில் கடிச்சிச்சுண்டா குத்துனா வலிக்கும்.
கட்டையே ஏறி மிதிக்கல, கம்பியை மட்டும் பிச்சிருக்கு. நான் அப்படியா கம்பியை மட்டும் இப்போ நார்மலாக
ம்
தெரியல.
கட்டைக்கு ஏறி மிதிச்சா
இங்கே பாருண்ணா, இந்த வாரம் இங்கே பாருண்டா, அது அப்படி ஏய், இது சும்மாண்டா இருக்கு. இங்கே வருதுடா அது. அதுக்கு அவ்வளோ மூக்காடாது, அவ்வளோ மணக்கக்கூடிய
கட்டை அப்படியே சாஞ்சு கிடந்தா மாட்டி இல்லை கம்பியை மட்டும் மிஞ்சி கிடந்தா?
ம் கம்பி மட்டும்
கம்பி மட்டும்.
ஏய் அதை புறா. இப்போ நார்மலாக கட்டைக்கு வெட்டி உதச்சி போட்டு கம்பி அப்படியே பிஞ்சிரும் பெறும்.
ம்
கம்பியை மட்டும் அப்படியா பிச்சிருக்கீங்க
கையால் கையால் ஒடிச்சிருக்கும்.
என்னடா இது புதுசு.
நானும் காலையில் சந்தேகப்பட்டேன்னா என்னத்துக்கு இப்படி ஒரு நாள் வராது, சரி பார்ப்போம் இருக்கான்னுட்டு பார்க்கத்தான் எங்களோட பேரன் ஒரு ஆள் வந்து சொன்னார், கம்பி பிரித்து கிடக்காச்சி அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனால் அவங்க கொஞ்சம் யார் வந்தாலும் எது பட்டிருந்தா அடித்தான் பட்டிருக்கணும். காரணம் என்னென்னா இந்த முகமாக தானே திரும்பி நின்று தெற்கு முகமாக.
ஆ இப்படி.
அப்போ ஆறு வந்து களைக்கக்கூடிய பருவம் இல்லை, ஒன்று பின்னால் களைச்சா அந்த கம்பிகள் உடையும், அதால் போக மாட்டார்.
ஓ வளவுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ இதனால வரைக்கும் இப்படி வளவுக்குள்ளே வந்திருக்காங்க. வெளியே அடிச்சிட்டு வரவே இல்லை.
ஒரு நாளும் வந்ததில்லை. இந்த பணத்தான் இப்போ என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கு.
பாரு விளையாட்டு.
அப்போ நைட்டு உங்களுக்கு தெரியும் எந்த வழியால் வந்தேன்ட்டு.
இந்த வழியால் இப்படி தானே நின்றுச்சு. அப்போ எனக்கு சரியான சந்தேகம்.
இதால் வந்தன்றது தெரியாது.
அவர்
அப்போ நைட்டு தெரியாது.
நைட்டு தெரியாது, நான் திறக்கவே இல்லை பிறகு கதவு.
சரி.
ஆடுகள் கத்தலையா?
ஆடு கத்துனாலும் ஆடு கத்தாதே கம்முன்னு இருந்திருக்கு. ஆட்டு மணத்துக்கு தான் அவருக்கு நிற்க வழியில் விட்டுட்டு போனது, இல்லாட்டா அவர் மெனக்கட்டிருப்பார்.
ஆ ஆடு மனமெல்லாம் சரி வருது தானே.
ஆடு மணம் அவருக்கு பிடிக்காது.
கழுது நின்றாலும் வராதுன்னு சொல்லுவாங்களே.
ஓ ஆட்டு மணத்துக்கு அவருக்கு சரி வரல. அங்கால எரு தானே, எரிஞ்சால பட்டி பக்கத்தில் நின்று மெனக்கடை வழியில் வந்த ரோட்டாலேயே திரும்பிருச்சு.
ஓ ம் ம் அத்துட மூக்குக்கு நம்மளுக்கெல்லாம் பெருசாக ஒன்றுமே மணக்கே இல்லை. அதுக்கு வந்து இந்த பணம்லாம் மணக்குதுன்னு சொன்னால்
பனைமரம் பழுக்கும், விளாத்தி பழுத்தா வரும்.
இப்போ விளாம்பழத்துக்கெல்லாம் வருமே அப்படின்றா.
ஆனால் இவ்வளோ காலத்துக்கு அப்படி வரல. சரியான காய் போன வருஷம்லாம் எப்படி காய்?
ஓ
ஆனால் இப்போ இந்த வேலிக்கட்டையும் இல்லைன்னு சொன்னால் துருவாங்க வீட்டுக்கு முன்னுக்கு வந்து இருந்திருக்கும்.
ஓமாடா.
இது என்னடா அதுவும் தனியாக இப்போ என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஒன்றுமே தெரியடப்பா. தனியாக இருக்கும்போது வந்து அடே சே.
மரா டக்குன்னு ஆக்கள் ஓடி வந்துட்டாங்களா?
ஆக்கள் அங்கேருந்து கலை நான் சொல்லிட்டேன், தெற்கு பக்கமாக வீட்டு வாசலால் ஒருத்தருமே வர வேணாம், அங்கேருந்து தட்டுங்கன்னா அங்கேருந்து வெடி கொளுத்தி போட அவர் அந்த வெடி சத்தத்துக்கு
நீங்கள் யானையை கண்டோடனே வீட்டுக்குள்ளே போய் கதை உடைச்சிட்டு.
கதவை அடைச்சிட்டு தானே யசோமாவோட காய்ச்சிக்கிட்டு இருந்தது.
அப்போ எப்படி வெளியில் வந்தீங்க?
ஐயா ஒரு நாளும் அந்த நாய் குலைக்காது கருப்பு.
ம்
என்ன அன்னைக்கு கருப்பு வேகமாக குலைக்குது அப்படின்னு நினச்சிட்டு, என்னடா தம்பி இங்கால பார்த்து குலைக்கிறேன்னு வெளியால் வந்து எட்டி பார்த்தேன், நல்ல உயரத்தில் தெரியுது.
ம் யானைண்டு வாங்கிட்டீங்க.
ம் யானை தான் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் நான் பின்னால் அந்த ஜன்னலை திறந்து விட்டு அதுகளை சத்தம் வச்சு எனக்கு அந்த அவசரத்தில் உடம்பு பூரா நடுங்குது. அந்த அவையோட நம்பர் எடுத்துக்கொள்ள முடியாமல் போச்சு. அதுதான் போஸ்ட் மாஸ்டருக்கு போட்டது.
ஆஹா, அப்புறம் அந்த வீட்டுக்காரர்களை ஃபோன் பண்ணீங்களா?
ம் ஓ அதுங்க என் சத்தத்தை கேட்டு அதுங்க திருப்பி எனக்கு எடுத்ததுங்க.
இங்கே இருந்து சத்தம் போட்டீங்களா?
ஓ
அப்போ சத்தம் போட்டது யானை ஒன்றும் செய்யலையா?
இல்லை
அது இப்போ என்னன்னா இந்த வீட்டுக்கு நம்ம போனது தெரியுமா, அந்த மட்டக்களப்பில் அந்த ஏரியாவெல்லாம் வந்துட்டு அடிச்சிருந்தோம். இதே மாதிரி சின்ன சின்ன வீடுகள் தான்.
சின்ன வீடு இல்லை, அந்த கடையே அப்படி பூசின முதலே
சேஃப்டி கடையை அப்படி அடிச்சு ஒரு பக்கம் வந்து விழுத்தாட்டு இருந்தது வந்து அதான் சேஃப்டியில் என்னடா பாப்பா இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு அந்த யானை வெளியெல்லாம் வந்து போட மாட்டாங்களா? அதெல்லாம் போட்டு தர மாட்டாங்களா?
போடுவாங்க, கரண்ட் இருக்கணுமே.
ம் கரண்ட் என்னடா பாப்பா இந்த அளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு ஒரு லைனை கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகி வரும் தானே. காட்டை சுற்றி வந்து வளைச்சி கொடுத்து விட்றது தானே. சேஃப்டியே இல்லாத ஒரு அதுவும் தொங்கல் வந்து நீங்கள் இருக்கீங்க தனியாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் வந்து என்னடாப்பா இது? ஸோ
இந்த கிணறையே இவ்வளோ காலம் கேட்டு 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 ஒன்றும் செஞ்சு தரல. அவனுங்க எனக்கு யானை வேலி போட்டு தருவாங்களா?
இப்போ இது அப்போ ஒத்தே தனியான தானே வந்து
ஓ உண்டு. தனியாக
தனியான வந்தாலும் தனியாக வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே என்ன?
தனியாக வந்தது தான் ஏதோ பிள்ளையார் காப்பாற்றிருச்சு. இரவு யாருக்கோ புண்ணியம் செஞ்சுருக்கிறேன்.
இல்லை,
கூட்டமாக வந்தால் பிரச்சனை இல்லை, தனியாக வந்தால்
தனியாக வந்து தான் கோபமாக இருக்கிறது. ஆனால் சரி கவனமாக இருக்கணும். இப்போ உயர்ந்த பறன் அப்படி இப்படி ஏதாச்சும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சடன் போய் ஓடி போய் ஏறி இருக்கிறதுக்கு.
எந்த பரத்தை இந்த வயிற்றுக்கு நின்றுன்னு சொன்னால் தும்பிக்கை எவ்வளவு உயர்த்திருக்கும்.
அதுதானடா பறன் பண கை மரத்தில் பறன் அடிப்பாங்க தெரியுமா? இது பயல் உரம்லாம் வந்து அப்படி எதுவும் அடித்தாங்கன்னாலும் பிரச்சனை இல்லை. அது இந்த வழியால் தான் கடந்து வந்திருக்குடாப்பா. அது அப்படியே போய் மனத்துக்கு அப்படி இதால் வந்திருக்கோ.
அதே எப்படி தான் வந்திருக்கணும் தம்பி. நம்ம அன்னைக்கு களி வெட்ட போனோம்.
இந்த வழியால் இந்த இதால் ஏறி வந்திருக்கானே.
ஆ ஆ இதால் வந்து இப்படி குறுக்க வந்திருக்கணும்.
இதெல்லாம்
இந்த பணமெல்லாம் வெளியே கிடந்தாங்களா சம்டைம் அதை சாப்பிட்டுட்டு இங்கே மனம் இங்கே
பனைமரம் வழியில கிடக்கல ப்ரோ.
ம்
இப்போதான் எல்லாத்தையும் எடுத்து வெளியில எறிகிறாவு பயத்தில்.
இப்போதான் எடுத்து வெளியே
வேற என்ன செஞ்சேன் இப்போ? இதில் எங்கே நின்றேன்
இப்போ மரக்குள்ள வந்து எடுத்து வீசிட்டு இருந்தா தான்
நாங்கள் கவனிக்கல.
இங்கே அப்போ அங்கே பக்கம் வந்து தடங்கள் இருக்குமா? வந்த போன தடங்கள்
என்னன்னு தெரியல. கம்பி அப்படி என்ன உடைக்கத்தான்
அதால சேஃப்டியில் வெடியாச்சு வேண்டி வச்சிருக்கீங்களா?
வெடி வாங்குறேன்னா வெடியை கொளுத்தி பழக்கம் இல்லை. பின்ன என்ன இவ்வளோ காலமும் வரல, வெடியை ஏன் என்னத்துக்காக
அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அளவுக்கு வந்தோடனே நீங்கள் ஓவரா பதட்டமாயிட்டு.
நல்ல அம்மா பதட்டம்ண்டா.
வாழ்க்கையிலே வராத யானை உங்களை தேடி வந்திருக்கு. கவனமாக இருங்க. இந்த மரத்தை தரிக்கிறது வெட்டுறதான் போல இருக்கு. வச்சிருக்கிற சரியில்லை.
பணத்தை அந்த பணையை தரிச்சிட்டோம்னாலண்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பணத்தான் இப்போ எனக்கு உண்மையில் நான்
அடுத்தது வெளிச்சங்கள் இல்லாட்டியும் யானை வந்து ஈஸியாக வந்துடும். வெளிச்சம் இருக்குன்னு சொன்னால் வெளிச்சத்துக்கு வராது, பயந்து.
அது பட்டிக்குள்ள விளக்கு இருந்தது, பட்டிக்கை நிறைய கட்டை மூட்டிட்டேன்.
ஆ ஆ
அது கொண்டு ரெண்டாவது உள்ளுக்கும் படத்தட்டுக்கிட்டே அந்த லைட்டு நம்மளுக்கு அவர் முதல் கொண்டாந்து கொடுத்த லைட்டு ஒன்று, அது சரியாக அவங்க சாட்சி போடுறது போல தான் இருந்தாலும் பரவாயில்ல.
ம்
அந்த லைட்டை அதுகளுக்கும் போனுகள் இருக்குது.
ம்
காலையில் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன் பின்னேரம் 3-4 மணியை போல் எடுப்பேன்.
ம் என்ன சொன்னால் இப்போ எங்களோட பக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் பக்கங்கள்லாம் வந்து அதிகமாக யானைகள். அப்போ அந்த வயல் வந்து எத்தனை ஏக்கர்ஸோ அதை சுற்றி வளைச்சி கலர் கலர் சின்ன சின்னதாக குண்டு வளப்புகள் போட்டிருப்பாங்க. ஸோ அது இருக்கிறது வந்து ஓரளவுக்கான சேஃப்டி. அந்த லைட்டுகள் இருக்கிற இடத்துக்குள்ள வந்துட்டு யானைகள் வந்து பெரும்பாலுமாக வந்து வராது. ஸோ அப்படி ஏதாச்சும் பண்ணால் தான் ஓகே. இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யணும், நாலு மூளைக்கும் வந்துட்டு லாம்பில் வந்து கொளுத்தி வைக்கணும். இனி ஏன்டா ஒரு வாட்டி வந்துட்டுன்னு சொன்னால் அது இதையும் முடியும்னா திரும்ப திரும்ப வரப்பாகும். அப்படி தான் சொன்னேன், லாம்பில் நெருப்பு கொளுத்தி வச்சா தான் சரி. வெளிச்சம் இருக்கணும்னு சொன்னாலும் உள்ளே வராது.
அப்படின்னு அதை விட நாங்கள் பனையை தரிச்சிட்டோம்னா முக்கால்வாசியும் வராதுப்பா.
பனையை தரிக்கணும். பனையை விட்டால் வந்து அடுத்து இனி விளாம்பழம் பழுக்க தொடங்குனா இப்போ விளாம்பரம் இருக்குது. இது நாள் வரைக்கும் வராத யானை
ஒற்று நாளும் வர இல்லையே.
வெளிச்சம் வெளியில் வெளிச்சம் வைக்க தான் ஆகணும். லாம்பு கொளுத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னால்.
அந்த வழியை கண்டுபிடிச்சிட்டு இனி திருப்பி திருப்பி வரும்.
ம் என்ன
நார்மலா அங்கால அந்த காட்டு பக்கம் தானே வந்து நிக்கிறது என்ன பாட்டி.
அங்கால மேலே தான் போவோம். நான் முதல் குட்டியை பார்த்தா களைப்பார்.
ஆ
ஆனால் அவர் அங்கே போக இல்லை. இந்த பையனும் இந்த பக்கத்தில் எங்களுக்கு மேலே ஒரு பொடியன் காணி செய்கிறாரு.
குட்டியப்பான்னு சொன்னால் ஆ காணிச்சிடறாங்க.
அவர் சத்தம் போட்டு அவையிட்ட நாயை காண இல்லைன்னு நேற்று தேடினார் போல். அந்த நாய் நின்றா காட்டி கொடுக்கும்.
ஆஹா
அந்த நாய் குலைச்சா அப்போ எனக்கு வடிவாக தெரியும், ஓ அங்கே யானை வந்துட்டு போல், குட்டியை பாப்பா வெடி போடுறான், இல்லைன்னா சங்கு ஊதுவான், என்னாச்சும் ஒன்று செய்வான்.
ம்
வெடி வைக்க மாட்டான். வெடி வைக்க அவன்கிட்ட துவக்கு அப்படி ஒன்றுமே இல்லை.
ம்
சங்கு ஊதுவான், இல்லாட்டி என்னாச்சும் தகரங்கரம் தட்டுவார். அப்போ எனக்கு தெரியும், அப்போது அங்கே மேலே இருந்திருக்குன்னு.
தட்டுரு யானை வந்திருக்கண்டு. ஸோ நைட்டுக்கு அப்புறம் நான் யானை இல்லைண்டா அது அதில் வாட்டிலேருந்து பனை மரத்தை வெளுத்து கொண்டு தான் இருந்திருக்கும். என்ன
நாய் என்றபடியில் தான் நாய் நின்றபடியாக சரியாக போச்சு.
அது
ஏன்
குலைச்ச உடனே நாய் குலைச்ச உடனே நீங்கள் என்னென்னு வந்து பார்த்துறீங்க? கள்ளம் யாரும் வந்திருக்காண்டா பார்த்துருப்பீங்க.
அதைத்தான் நினச்சேன். என்ன பட்டி அடியில் அந்த ஜன்னலை அடைச்சிருந்தேன், இந்த கட்டிலேருந்து பார்த்தேன்.
ஆ ம்
அது அவர் கீழே குனிஞ்சு பனம்பழம் சாப்பிட்றாரு. ஒரு ரைட் நீ சாப்பிடுன்னுட்டு நான் அந்த ஜன்னலை திறந்து போனேன்.
ம் ம்
கையெல்லாம் நடுங்குது. எங்கே நம்பர் போடுறது, யாருக்கு போகுது, யார் எடுக்கிறாவோ தெரியாதே.
சரி.
என்ன சொல்கிறது ஒன்று நம்மளா ஏன்னா யானை இருக்கிற இடத்துல வந்து நம்ம என்ன செய்யலாம் செய்யலாம்னு சொல்லி தற்காப்புக்கு நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஏதோ நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சது தான். அந்த நைட்டில் வந்து எங்களோட பக்கம் வந்துட்டு வேளாண்மை செய்யும்போது தீனா மூட்டிட்டு இருப்பாங்க. அப்படின்னு சொன்னால் கரண்ட் இருக்கும்னு சொன்னால் வந்து வெளிச்சம் போட்டு விடுவாங்க. இல்லைன்னா சோலர்லையாச்சும் கரண்ட்டை சப்ளை செய்து லைட் வந்து போட்டு விடணும். கலர் லைட்டுகள் வந்து போட்டு விட்டாலாச்சும் ஓகே, ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். திடீர்னு சொல்லும்போது
சீசன் இப்போ இன்னும் ஸ்டார்ட் ஆகல ப்ரோ. ஸ்டார்ட் ஆகி இதாகிட்டு
இப்போ நீங்கள் காலையில் யானை வந்துட்டு சொல்லும்போது என்ன வளவுக்குள்ளே வந்துட்டு சொல்லுவேன் நான் யோசிக்கல.
ம்
பனம்பழம் வந்து சொல்கிறேன், இந்த மரம் இருக்கிற ஞாபகமே எனக்கு இல்லை. அப்போ நான் ஏன் வெளியில தான் நின்று சாப்பிட்டு போயிருக்கோம், என்ன நடந்திருக்கேன்னு சொல்லி தான் நினச்சேன் நான். தவிர இப்போ வந்து பார்க்க தான் தெரிஞ்சிருக்கு இவ்வளோ கோலம் நடத்தி வச்சிருக்கோன்னு சொல்லி. வெளியே உடைச்சி உள்ளே வந்து பனம்பழத்தை சாப்பிட்டு அடைச்சே
உண்மை பாட்டி எத்தனை வாட்டி கட்டிடுவேன். இப்போ இங்கே யானை வருதா இங்கே வராதுடா வராதுடா
யானை வரதா யானை வரதான்னு சொல்லி. ஏன்னா நல்ல வேலை என்னென்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புற நாள் வேறு. அப்போ இன்றைக்கு ஓகே, இப்போ ஏன்னா நாங்கள் போகும்போது முதல்ல வந்து இந்த வழி தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள். அதாவது வந்து நாயாறு பாலத்தால் போய் அப்படியே ட்ரெங்கு போய் போகிறது. இப்போ அது சேஃப்டி இல்லைன்னு சொன்னால் மழை டைம் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் அதால் போய் வரது போகிற அளவுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிறதுனால புல்மோட்டை விட்டு அப்படியே வவுனியா போய் அப்படியே வவுனியா போய் புல்மோட்டையால் போய் அப்படியே ட்ரிங்கோ போய் போகிறோம் நாங்கள். அந்த வழி தான் எங்களுக்கு இப்போ ஓகேவா இருக்குமன்றதுனால அப்போ நாளைக்கு வந்து இங்கே முல்லைத்தீவு வந்து திரும்ப கிளிநொச்சி போய் வவுனியா போயிடலாது அப்படிங்கிறதுனால ஓகே இன்றைக்கி வந்து பாடிட்டு சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் வெளிக்கிட்டு வந்தது. ஆனால் போகிற நாளைக்கு முதல் நாளே இப்படி சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னால் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாது.
எனக்கு ஒன்றும் வராது, நீ ஏன் அதை பற்றி யோசிக்கிற? சத்தியமாக எனக்கு
இல்லை இப்போ இங்கேன்றாலும் ஓகே 89 கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம் வந்து 89 89 விட்டு வந்துட்டு போய் வரது வந்து 170 180 76 80 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் இப்போ சடன் என்ன மாட்டாலும்னா அங்கேருந்து 89 கிலோமீட்டர் மட்டும் தான் வாரது அப்படின்னா வந்து கொள்ளலாம். இதே வந்து அங்கே போகணும்னு சொன்னால் மட்டக்களப்பு போகணும்னு சொன்னால் அங்கே தான் அவ்வளோ தூரம் வரணும் என்ன ஏதுன்னு சொன்னாலும். ஸோ கவனமாக இருக்கணும். என்னன்னு சொன்னால் ஓகே நீங்கள் கால் பண்ணுங்கள். அண்ணா அப்போ ஜிஎஸ்ஆர்டிஎம் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
சரி போகல நான் ஜிஎஸ் அவங்க என்ன செய்வாங்க யானை வர்றதுக்கு தம்பி?
ம்
அங்கேயும் அவன் இப்போ வந்திருக்க ஐயா எங்கே இருக்காரோ தெரியாது. பட்சமே அவங்களுக்கும் எல்லாருக்கும் வயல் விதைச்சா அப்படி தொங்கலை நேராக போகும்.
தானே.
ஓ நேரம் அங்கே அறுதி போகும். அங்கே எங்களோட முதலாளி வீட்டை அறுதி போகும், சைவனை வீட்டை அறுதி போகும்.
ஆஹா.
அதுக்கு அங்காலையும் போகும். அங்கே தேரா விழாவில் ஏறிச்சேன்டா முழு வயலும் அங்கால சப்பலாக்கிட்டு தான் வரும்.
இப்போ யானை இருக்கிற காட்டு பக்கம் தான் நம்ம அன்னைக்கு களி இந்தடி போயிருந்தோமா, அதுக்குள்ளே தான் நீங்கள் விறகுக்கும் போய் வரதா?
ஓ அதுக்குள்ளே தான் விறகுக்கு போவோம்.
அத்தாடி.
அதான் கிளியம்மா சொல்கிறா ஏற்றி பறிப்பாவான்.
ம்
நான் சொன்னேன் 7000ன்னு விறகு. ஆனால் நல்ல விறகு தான் 7000த்துக்கு.
ம்
நான் சொன்னேன் 7000த்துக்கு நீங்கள் விறகு பறிக்க வேணாம், எனக்கு நான் அங்கே கிடக்கிற சொல்லு குச்சிகளை பார்த்து எரிப்பேன், அந்த அளவுக்கு வேணாம் கிளியம்மா நீங்கள்
ம் காட்டுக்குள்ளே வந்து ஒன்றுக்குமே வந்து இது இல்லாமல் இருக்குது. சே கவனம். அப்போ இந்த பனைமரத்தெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு மரத்தை தரிக்கிற வேலையை தான் பார்ப்போம். இனி இனி ஆனால் இனி வந்து பனைமர சீசனும் இல்லை. இது இது முடிகிற டைம் தானே. என்ன இது ஓஞ்சி போகிற டைம் லாஸ்ட்டு பழம்.
ம்
இந்த பழத்துக்காக வேண்டி தான் இப்போ வந்திருக்குது.
ஷோ.
ஆனால் ஒரு வருஷம் கூடி இந்த மரமும் இப்படி காய்க்கிறது இல்லை.
ஆ.
காய்க்காது, கொஞ்சம் கொஞ்சம் காய்க்கும். அங்கே எங்களோட சின்னேதிர பொடியை வந்து நொங்கு வெட்டுறா தம்பி குடிப்போம்னா வெட்டுவான்.
ஆஹா.
அவன் இப்படி கொட்டுற அளவில் பனம்பழம் பழுத்ததே இல்லை.
ஷோ.
அன்னைக்கு ஜெயந்தி அம்மாவும் கேட்டாங்க, பக்கத்தில் பனம்பழம் இருக்குது பாட்டி, பலகாரம் சுடுறது இல்லையா, என்ன சுடுறது இல்லாமா அப்படின்னு.
ம். அட. கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அது ஆனால் பனை மரத்துக்கிட்டலாம் வந்து கருக்கு இருக்கிற மரத்துக்கிட்டலாம் வரான்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிற பழத்தை சாப்பிட்றது தான் வந்து.
பாத்தியா கருக்கு இருக்கிறம்மா அதெல்லாம் பொய் மையம் சொல்கிறதெல்லாம் அது மனுஷர் கண்ணுக்கு தான் சொல்கிறது கதைக்கு.
ம். எதுக்கும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. என்னடா கால் பண்ணுங்கன்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டுருவோம். சரிங்களா?
ம்
பார்த்துக்கொள்ளுங்க எல்லாத்தையும். நாங்கள் போயிட்டு வரோம் பார்த்து. ஸோ இந்த ஏரியாவில் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்கக்கூடிய நிறைய பேர்லாம் வந்துருப்பீங்க. பாட்டி வந்து பார்த்து பேச அப்படிலாம் வந்து சொல்லுவீங்க. ஸோ யாராச்சும் அரச தொழில் வந்து செய்கிறவங்க வந்து பிரதேச செயலகத்தில் பிரதேச சபையில் செய்கிறவங்க வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பொட்டிஷன் அடித்து இதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்கலாம். அதாவது இங்கே வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பயிர்கள் செய்கிற பகுதி வந்து அந்த பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சங்கால தோட்டம் செய்கிறவங்க இங்கே வந்து வேளாண்மை செய்கிறது. ஸோ இவ்வளோ காலத்துக்கு யானையோட அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் ஆனால் இன்றைக்கி சடன் வளவுக்குள்ளே வந்து வரக்கூடிய இருக்குன்னு சொன்னால் வந்து அது உயிர் அச்சுறுத்தலாக வந்து இருக்குது. ஸோ இதுக்கான பாதுகாப்பு வழிகள் வந்து கொண்டு வரணும்னு சொன்னால் வந்து அரசு ஊழியர்கள் தான் வந்து மேலிடத்தில் வந்து முறைப்பாடுகள் தாக்கல் செய்து அதை வந்து கொண்டு வரணும். என்ன சொன்னால் இங்கெல்லாம் வந்து பக்கத்தில் சடன் வனஜீவராசிகள்லாம் வந்து வந்து போகிறவங்களா இங்கெல்லாம் இருக்காங்களா?
ம் ம்
இல்லை, எங்கிட்ட பக்கம்லாம் தான் ரெடியாக இருப்பாங்கன்னு சொன்னால் அடிக்கடி வந்து யானை அச்சுறுத்தல்கள் இருக்கிறதுனால வந்து அங்கே வந்து வெள்ளாளி பக்கங்கள்ல வந்து அதிகமாக வந்து வனஜீவராசிகள் இருப்பாங்க. அண்ட் வந்து யானைகள் பெரும்பான்மையாக வந்து நடமாடக்கூடிய பகுதியெல்லாம் எல்லாரோட வீட்டுக்கும் வந்துட்டு வந்து இந்த யானை வெடிகள் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து 3 4 5 அப்படின்னு சொல்லி வெடி கொடுத்துருப்பாங்க. யானை ஏதாச்சும் வந்தால் சடன் வந்து அவங்க முன்னாயத்தமாக வந்து ஏதாச்சும் பண்ணிக்கொள்கிறதுக்கு தற்காப்புக்காக வேண்டி அந்த ஒரு வெடி கொடுத்துருப்பாங்க. அதோட வந்து எல்லா பட்டையும் வந்துட்டு வனஜீவராசிகளோட கண்டெக்ட் நம்பர் இருக்கும். அப்படி ஏதாச்சும் நடமாட்டங்கள் வந்து தென்பட்டுச்சு சொன்னால் இவங்க வந்து முன்னாயத்தத்தை வந்து பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்து அப்படி இல்லை. ஸோ என்ன சொன்னால் இவ்வளோ நாளைக்கும் வளவுக்குள்ள அத்துமீறி வராத யானைகள் வந்து இன்றைக்கி வந்திருக்குன்னு சொன்னால் நாளைக்கு உயிருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படி சொல்லி தெரியாது. இப்போ இங்கெல்லாம் யாருக்காச்சும் யானை அடிச்சிருக்கா வாட்டி?
இப்போ இல்லை, கன நாளைக்கு முதல் இப்போ நான் நினைக்கிறேன் அது இப்போ ஒரு 30-40 வருஷம் இருக்கும்.
ம்.
அடித்து ஒரு பொடி அங்கே குளக்கட்டுக்கு செத்து அவாவுக்கு ஒரு பிள்ளை இருந்தது.
ம்.
அவள் அப்படியே இருக்கிறா, சந்தையில் தான் இருந்தா, வேலை செய்கிறா அவள். அந்த உண்டை தான் நஞ்சால கண்டிருக்கிறேன் அடிபட்டதுன்னு. மற்றும்படி நான் கேள்விப்படல. அப்போ நான் இந்த ஊருக்கு வந்த மூட்டம்.
அது சரி. எங்களோட பக்கம்லாம் அடிக்கடி நிறைய பேருக்கு வந்து இந்த யானை அடிச்சிருக்கு, நிறைய பேர் இறந்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி யானைகளும் பல இடங்கள் இறந்து கிடந்திருக்கு. அதை எப்படி சொல்கிறது வந்து சில பேர் வந்து தாக்கி இறந்த யானையா இல்லைன்னு சொன்னால் அதுவாக இயற்கையாக இறந்து கிடக்கிற யானை அப்படின்னு சொல்லி தெரியாது. சொன்னால் எங்கள்கிட்ட பக்கங்களில் மோஸ்ட்லி நிறைய பகுதிகளில் வந்து யானைகள் தான். அதுவும் இப்போ இன்னும் நிறைய யானைகள் வந்து உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக வீடியோலாம் போட்டிருப்பாங்க, நம்மளோட சேனல்லலாம் வந்து போட்டிருப்போம். வந்து அதாவது கிராமப்புறங்கள்லாம் வந்து இப்போ சாரி கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறங்களுக்கு யானை வந்தா சொல்லி, அதாவது படுவாங்கரை எழுவான்கரை அப்படி சொல்லி ரெண்டாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு எங்கள்கிட்ட பகுதியில். ஸோ மோஸ்ட்லி யானைகள் வந்து எப்போவுமே வந்து படுவாங்கரை பக்கங்களில் தான் இருக்கும், எழுவாங்கரை பக்கங்களில் வந்து இருக்காது. ஆனால் இப்போது அந்த எழுவான்கரை நகர்ப்புறங்களுக்கு வந்துட்டு நிறைய யானைகள் வந்துட்டு அதில் கொஞ்சம் யானைகள் வந்துட்டு கிராம பக்கங்களுக்கு மறுபடியும் அந்த காட்டு பக்கங்களுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அதில் ஒரு சில யானைகள் அங்காங்கே வந்துட்டு வழி தெரியாமல் தட்டுப்பட்டு இருக்குது. இப்போ அதனால் நகர்ப்புறங்களில் வர பிரச்சனைக்கு வந்து வனஜீவராசிகள் அந்தந்த இடத்துக்கு போய் வந்து அதை மறுபடியும் வந்து அதோட பழைய இடத்துக்கு அனுப்புறதுக்கான வேலைகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. அது அங்கால பழகிடுச்சு. அங்கால இருக்கிற மக்களுக்கு வந்து அது பழகிட்டு யானைகிட்ட இருந்து தங்களை வந்து எப்படி பாதுகாத்து கொள்வது, யானை வந்துச்சு சொன்னால் என்ன பண்ணுறது, ஸோ எந்தெந்த டைமில் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பாதையால் வந்து யானை வந்து குறுக்க இருக்கும், இந்த நேரங்களில் வந்து ஆக்கள் குடியிருப்புக்குள்ளே வந்து சேரும் அப்படி சொல்லி அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நார்மலாக அதை பற்றின சில விஷயங்கள் வந்து தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த பாட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியாது. இப்போ யானை என்ன சொன்னால் சில பேர் அங்கே இருக்கிறாங்க சொல்லுவாங்க, யானை இப்போ குறிப்பிட்ட ஒரு மீட்டர்ஸ் தூரத்துக்குள்ளே போகணும்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருமான்னு சொன்னால் அது மணக்குமா, அந்த யானையில் வந்து அந்த தொம்பில் அந்த இந்த மணம் வந்து மணக்குமா, அது அவங்களுக்கு பழகிரும் அங்கே இருக்கிறவங்களுக்கு.
ம் ம்.
ஸோ அவங்க சொல்லுவாங்க இத்தனை மீட்டர்ஸுக்குள்ளே வந்து இந்த யானைகள் வரும் அப்படின்னு சொல்லி. இப்போ பாட்டிக்கு வந்து நைட்டு யானை குறைச்சி சாரி நாய் வந்து குறைச்சிருக்காட்டி யானை நிற்கிறேன்றது தெரியாது இருக்கு. வேணா அதில் பாட்டில் வந்துட்டு என்ன செஞ்சிருக்குமான்னு சொல்லி தெரியாது. எதுவும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இந்த வேலையை வந்து பிச்சிருக்குன்னு சொன்னாலும் வந்து அது என்னடா அது யானை, இதில் கரண்ட் கொடுத்தா மட்டும்தான் அது சேஃப்டி. அதாவது இப்படி சும்மா முள் வேலிக்கெலாம் வந்து எப்படியுமே நிறைய இடத்த வந்து தாண்டி வந்திருக்குது. இதெல்லாம் வந்து எதால் போனதுன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது. அவங்க பாட்டி சொல்கிறா வந்து நாங்கள் களி எடுக்க போன பக்கத்தில் தான் வந்திருக்கோம்னு சொல்லி. ஸோ அது வந்து இந்த சைடு இந்த பக்கத்தில் தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் பாதுகாப்பே இல்லாத ஒரு பகுதியாக வந்து இருக்குது. அதாவது இதுக்கு முதல்ல வந்து யானைகள் இங்கே பக்கம் நடமாட்டம் இருந்தாலும் வந்து எப்போவுமே வந்து பாட்டியோட வீட்டு பக்கம் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. அது அது பாட்டுக்கு அந்த பக்கத்தால் அப்படியே போக முடியும் சொல்லி நான் முதல் முறையாக வந்து அவங்களோட பக்கத்துக்கு வந்துருக்கு இது. அதாவது எப்பவுமே யானை வந்து இந்த இதுக்குள்ளால் கொத்தெல்லாம் முறிச்சு கொண்டு வராது, அது இந்த வழி இருக்குது தானே என்ன சொன்னால் வந்த தடம் கூட வந்து தெரியாது. என்ன சொன்னால் தான் கிரவல் நிலம், கொஞ்சம் நல்ல சதுப்பு நிலம்னு சொன்னால் அதில் கால் புதைஞ்சி அப்படியான தடங்கள் வந்து இருக்கும். இதுவும் தடமே இருக்காது. அடுத்தது வந்துட்டு தண்ணி ஓட்ட தண்ணி வந்து தண்ணி அப்படி அடிச்சிட்டு போகிற பகுதி ஒன்று இது. ஸோ அது வந்து அப்படிங்கிறதுக்கான தடங்கள் வந்து இருக்குது. தெரியும். பாட்டோட நாங்கள் வெண்களி எடுக்க போயிருந்தது வந்து இந்த வழியால் தான், இதால் தான் வந்து போயிருந்தோம். ஸோ இங்கால ஏரியாவுக்குள்ளே இருந்து தான் வந்திருக்குது. அதே ட்ரோன் ஃபுட்டேஜில் பார்க்கும்போது இதுக்குள்ளே குறிப்பிட்ட ஒரு சின்ன காடு தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து. இதை தாண்டி தான் அங்கால பக்கம் குள பக்கம் வந்து பெரிய காடு இருக்குது. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே இருந்து வாரதாக இருந்தாலும் யானை ஓகே.
ஒன்றுமே சொல்லல. அது பாட்டிகிட்ட வந்துட்டு சில சில அட்வைஸ் அதில் சொல்லியிருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பாட்டி கொஞ்சம் ஆயத்தமாக வந்திருந்தாங்கன்னா சரி. அண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி வீடியோ பார்க்குறவங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட இங்கே இருக்கக்கூடியவங்ககிட்ட பேசி, நான் சொன்னால் எப்போவுமே வந்து தலைக்கு மேலே வெள்ளம் போனதுக்கு அப்புறமா வந்து அணை கட்டணும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுத்தோம்னு சொன்னால் அதில் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியாது. அதே சமயம் நாளைக்கு வந்து வெள்ளம் வரப்போன்னு சொல்லி இன்றைக்கே அணை கட்டணும்னு சொன்னால் அதில் ஏதாச்சும் ஒரு உயிர்கள் வந்து பறி போகாத அளவுக்கு வந்துட்டு நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நடந்து விட்டுருக்குன்னு சொன்னால் நாளைக்கு எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது சொல்ல தெரியாது. ஸோ இதை எங்களால் முடிஞ்சதெல்லாம் வந்து இதை காணொலியாக வந்து வெளியில் சொல்கிறது மட்டும்தான். இந்த காணொலிகளை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் தான் வந்து அடுத்த நடவடிக்கைகளை வந்து எடுத்தாகணும். சொன்னால் நாளைக்கு வந்து யாரோட ஒரு உயிரும் வந்து பறிப்போகாத வண்ணம் வந்து அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. ஓகே, ஸோ இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி இந்த காணொலியை மேக் பண்ணது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இங்கே இருக்கிற மேலதிகாரிகளோட கண்ணில் தென்படும் வரைக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து இந்த காணொலியை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்டு பாட்டி மாதிரியே வந்து நிறைய பேர் காட்டுப்புறங்களில் வந்து இருப்பீங்க. காட்டை ஒட்டிய பகுதியிலலாம் வந்துட்டு வீடமைப்புகளோடு வந்து இருப்பீங்க. ஸோ அந்த பக்கங்களில் யானை இருக்குன்னு சொன்னால் வந்து யானை எப்போது எந்த மைட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. யானை எப்போவுமே வந்து ஒரு பலா மரம் இருக்குன்னு சொன்னால் அந்த பலா பழத்தோட மனம் வரும்னு சொன்னால் அந்த வாடகையே வந்து வரும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நெல் மூடை அடுக்கி வச்சுருந்தா அந்த நெல் மணத்துக்கு வரும். ஸோ இப்படியான சில சில மணங்கள் வந்து அதுக்கு அந்த ஒரு மோப்ப சக்தி வந்து அதிகமாக இருக்குது. ரொம்ப தூரத்தில் இருந்தே வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து அது தேடி வரும். அண்ட் வந்து அப்படி காட்டோரங்கள்லேருந்து அந்த இதெல்லாம் வந்து உங்களோட வீடு வளவுகள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளணும். அதிலேருந்து எப்படி உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்துட்டு பிளான் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட பக்கங்களில் அதிகமாக அந்த புளிய மரங்கள்லாம் வந்து மேலே பரம் கட்டிடுவாங்க யானையோட தாக்குதல்லேருந்து தங்களை வந்து பாதுகாத்து கொள்றதுக்காண்டி. ஸோ நான் புளிய மரங்கள் வந்து பெரிய புளிய மரங்கள் சொன்னாலும் வந்து யானைக்கு வந்துட்டு அந்த புளிய மரத்தை சாய்க்கக்கூடிய அந்த அளவுக்கான தெம்புகள் வந்து கிடையாது. அது பெரிய கட்டை வைர மரம்னு சொன்னாலும் வந்து அதை சாய்க்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமானது வந்து. அதை ஈஸியாக பம்மி மரங்கள்லாம் சொன்னால் பம்மி மரங்கள்லாம் ஈஸியாக முறித்து உடைச்செறிஞ்சிரும். அது அதே புளிய மரங்கள் சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நார்த்தன்மை கூடிய வைரம் நிறைஞ்ச ஒரு மரங்கள் தான் வந்து புளிய மரமெல்லாம். ஸோ அப்படியான புளிய மரங்கள்லாம் இருந்தால் வந்து பரன் இதில் வந்து கட்டி வச்சுக்கிடலாம். அதே மாதிரி பனை மரத்தை வச்சு பரன் கட்டுவாங்க அங்கே. ஸோ அப்படியான இதுகள் வந்து செய்வாங்க. இது வரைக்கும் பாட்டிகிட்ட வரல தானே, அதான் பாட்டி வந்துட்டு கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருக்காங்க. ஆனால் இனிமேல் வந்து பாட்டி கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும். ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்குள்ளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.